சின்ன குட்டீஸ் ஃப்ரேம் பார்க்கவே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல? சூப்பரான ஃப்ரேமாக அழகு இல்லை? ஒரே ஃப்ரேமில் இவ்வளோ அழகாக இந்த க்யூட்டியை வந்து பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியந்தாங்க. இந்த கலர்ஸ் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே வந்து கலர் சேஞ்ச் ஆகுது. அது இன்னொரு ஒரு சூப்பர் விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இது நிறைய பேர் நேற்றுக்கு நான் போட்டு ஷார்ட்ஸ் பார்த்துட்டே கேட்டிங்க. கண்டிப்பாக நம்ம தருவோம். இவங்களேருந்து நிறையவும் கிராஃப்ட் பண்ணியும் இருக்காங்க. ரொம்ப அழகு இல்லை? என்ன க்யூட் இல்லை? என்ன க்யூட் இல்லை? அப்பா அப்படியே பார்க்க பார்க்க கண்கொள்ளா காட்சி. பாருங்களேன், செம்ம க்யூட் இல்லை? அப்படியே ஸோ ஸ்வீட், ஸோ க்யூட், என்ன வேணாலும் சொல்லலாம் நம்ம. அந்த மாதிரி ஒரு அழகு தான் இவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அழகு கலர் இப்போ அது அப்பா. இந்த மாதிரி வந்து கலர் சேஞ்ச் ஆகுதுங்க. இந்த மாதிரி லைட் கலராக தெரியுதுங்களா? ரெண்டு ஒரே ஃப்ரேமில் காமிக்கிற பாருங்களேன். அதே மாதிரி இந்த சுவாசிக்கம் இந்த பியூட்டி நான் சொல்லுவேன் தெரியுமா, க்யூட் க்யூட்டாக ஒரே மாதிரி கூட்டம் கூட்டமாக ரெயின் லில்லிஸ், கூட்டம் கூட்டமாக அடினி, எல்லாத்துலேயும் சிங்கிள் சிங்கிளாலாம் பார்க்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இது வந்து சீட் க்ரோனில் என் ஹைட்டு வந்துருச்சு, கிட்டத்தட்ட ஃபைவ் ஃபீட் கிட்ட வந்துருச்சு. என் இடுப்புக்கு மேலே என் ஷோல்டர் கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளோ அழகாக இருக்குங்க, பாருங்களேன், இவ்வளோ அழகாக இருக்குது. இது சீட் க்ரோனுங்க. சீட் க்ரோனில் இவ்வளோ பெரிய பிளான்ட்டு பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க பாருங்கள். பெரிய பிளான்ட் இது, இவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. சண்டே சும்மா ஒரு விசிட் வந்தேன் நான் தோட்டத்தை பார்க்கறதுக்காக. எல்லா செல்லக்குட்டியுமே ஒரே மாதிரி பூத்துருக்காங்க பாருங்க. அது மாதிரி இவங்க வந்து சீட் க்ரோனில் ஒரு dark pink. Seed grown collections காமிங்க sister. Seed grown collections yes, next year வந்து ஒரு சூப்பர் பரேடே நம்ம நடத்திடலாம் சீட் க்ரோனுக்கு. இப்போ லைட் பிங்க் காமிச்சனில் இது டார்க்கு, நல்ல பெரிய பிளான்ட்டு தான் இதுவும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு சொல்லி. கார்டெக்ஸ் சீட் க்ரோன் தான். இன்னொரு ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னன்னா சுபத்ரா சுபத்ராவில் வந்து பார்த்திங்கன்னா சீடு கொடுத்துருக்காங்க. சுபத்ராவில் சீடு, இங்கே ஒரு சீடு. இவங்க எல்லாமே நம்ம மதர் பிளான்ட்டு miss India சுவாசிக்கம் தான் நம்ம செப்பரேட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த வருஷம் ஒன்லி நம்மளுக்கு வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ், மதர் பிளான்ட்ஸை செக்ரிகேட் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி ரேர் பிளான்ட்ஸ் வந்து நம்ம சேகரித்து வைக்கிறது. பாருங்கள், miss india சொன்னேன் இல்லையா, இவங்க எல்லாமே மிஸ் இந்தியாவோட மதர் பிளான்ட்ஸ் தானே. miss india எவர் கிரீன் வருஷத்தில் பத்து மாதம் பூத்துட்டே தான் இருக்கிறாங்க. பன்னெண்டு மாதத்தில் பத்து மாதம் பூத்துட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ பார்க்குறப்பெல்லாம் மிஸ் இந்தியாவை என்ன பண்ண, அது லாஸ்ட் இயர் நான் சேல் கொடுக்கும்போதே சொன்னேன், don't miss this Miss India தங்கங்களா. Miss India பெரிய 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 பிளான்ட்ஸ் நான் கொடுத்துட்ருக்குறேன், மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு நான் சொல்லி தான் அது பண்ணேன். ஏன்னா miss india இது வந்து ஸ்டெம் ப்ரொபகேட்டட் பிளான்ட்டு, அதெல்லாம் ரியலி அமேசிங் கலெக்ஷன் தான் நான் சொல்லுவேன். ஸ்டெம் ப்ரொபகேட்டட் மிஸ் இந்தியாலே நம்மக்கிட்ட நிறைய இருக்காங்க.
நம்ம வந்து இந்த வருஷம் அடுத்த வருஷம் miss india வந்து சேல் கொடுக்க மாட்டோம். மேபி அதுக்கு அடுத்த வருஷம் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது நம்ம miss india sale கொடுக்கறதுக்கு. பாருங்களேன், இப்போ இவங்க இருக்காங்கல்ல, இவங்க தான் இதுக்கு முன்னாடிலாம் காமிச்சோம்ல நிறைய பிளான்ட்ஸு, அவங்க கிராஃப்ட் பண்ணி வச்சு அவங்கள மதர் பிளான்ட்டாகவே நம்ம வளர்த்துட்ருக்கோம். எதுவுமே நம்ம சேலுக்கு கொடுக்கல. அது மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ரெட்டு பிக் சுவாசிக்கம். அதோட வெரி பிக் பிளான்ட் பிளான்ட்டு தான் இது. வெரி பிக்னா இது கிட்டத்தட்ட ஃபைவ் ஃபீட்டுக்கு மேலே இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன். நான் தான் சொல்லியிருக்கேனே, பேசிக்காக எனக்கு அடினியம் ரொம்ப பிடிக்கும். பைத்தியம் மாதிரி நான் கலெக்ட் பண்ணுவேன், பைத்தியம் மாதிரி வச்சுட்ருப்பேன்னு. அதில் வந்து இது ஏன் சிஸ்டர் சேல் கொடுத்துடலாமேம்பாங்க. நான் கொடுத்துட்டா என்கிட்ட இருக்காதே அப்படிங்கிறது என்னோடது. ஸோ நான் பார்த்து நான் இதில் இந்த அழகில் மயங்கினது போக பேலன்ஸ் இருக்கிறதா நம்ம சேல் கொடுக்க முடியும். அந்த வகையில் இந்த ஒரு பிங்க் இது கொஞ்சம் பேத்துக்கு தான் கொடுத்துருக்கேன். சூப்பர் பிங்க் தெரியுமா அது? இதெல்லாம் மதர் பிளான்ட்ஸ் தான் இது. இவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெட் சுவாசிக்கம் தான், வெல்வெட்டியாக இருப்பாங்க. ரொம்ப சுவாசிக்கம்லேயே அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குப்பா. இங்கே பாருங்க, எண்டுக்கு வந்துட்டேன். இங்கே ரெண்டு miss india இங்கே இருக்காங்க, பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து இவங்க இங்கே, இங்கே ஒருத்தவங்க, இங்கே ஒருத்தவங்க. அக்கீராவெல்லாம் அப்படி கூட்டமாக பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குதுல்ல, எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்குது. இன்னும் நம்மளோட கேரமல், இவங்க பாபி. இந்த வியூவில் இப்படியே பார்த்தீங்கன்னா நம்மளோட பாலிஹவுஸ் பிளான்ட்ஸ் தான் இருப்பாங்க. எல்லாமே யூனிக்கானவங்க. கம்மிங் சீசனில் உங்களுக்கு சேலுக்கு வரப்போகிறவங்க. மாயா மாயா மாயாலாம் வேற லெவலில் வந்துட்டுருக்காங்க, வேற லெவலில். எல்லாரையும் பாலிஹவுஸில் தூக்கி வச்சு ப்ரொடெக்ட் பண்ணி வச்சு தங்கங்களா, ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிங்க. பாருங்க எப்படி க்ரோ ஆகிட்டு இருக்காங்கன்னு, வேற லெவலில் க்ரோ ஆகிட்டு இருக்காங்களா. சுற்றி போடு சுற்றி போடு சுற்றி போடு, எல்லாம் சூப்பராக க்ரோ ஆகிட்டு இருக்காங்க. என் தங்கங்கள் எல்லாமே சூப்பராக இருக்காங்க. அதேமாதிரி நம்மளோட big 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 arabicum plants பார்த்திங்கன்னா அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணது எல்லாமே உங்களுக்கு தெரியும். பியூட்டிஃபுல்லாக இருக்குது தங்கங்களா. கண்டிப்பாக ஒன் டே இது எல்லாமே சேலுக்கு கொடுப்போம். இன்னுமே நம்மளோட கலெக்ஷன்ஸ் Tour போடணுன்னு ரொம்ப ஆசை எனக்கு. கண்டிப்பாக ஒரு Tour பண்ணுவோம். க்யூட்டாக இருக்குதுல்ல. இப்போ சீசன் இல்லாதப்ப இவ்வளோ அழகாக இருக்குது, சீசனுக்கு அப்போ எவ்வளோ அழகாக இருப்பாங்க சொல்லுங்கள். அப்படியே ஒரு குட்டி ட்ரீ போலவே அவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். கண்டிப்பாக எல்லாரையும் ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஷோ பண்ணுவோம் கண்டிப்பாக. Feel like flying. இது பாருங்க, அவ்வளோ அழகி. இது ஒரு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. இது பூக்கும்போது எப்படி இருக்கும்னு எனக்கே எப்படா ஃபெப்ரவரி மார்ச் வரும்னு இருக்கு. குட்டி மரமாட்டம், போன்சாய் ட்ரீ ஆட்டம், போன்சாய் தான் அது.
ஒரு ஒரு அரபிக்கத்துக்கும் ஒரு ஒரு யூனிக்னஸ் இருக்குங்க. அது பூக்கும்போது நான் சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குது என்ன அப்படின்னு சொல்லி. ரொம்ப அழகு, ரொம்ப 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 அழகு. சில பேர் இதுலேருந்தும் சேலுக்கு கேட்கும்போது வேறு வழி இல்லாமல் சரி ஓகே அப்படின்னு வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். பட் இப்போ இந்த மந்தோட ஸ்டாப் பண்ணிடுவேன்னு வச்சுக்கோங்க. இதில் பாருங்கள், இலை காமிக்கிறது காய் வெடிச்சு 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 ஒவ்வொரு நாளும் அப்படி ஒரு இதாக இருக்குது. சூப்பராக இருக்குது. அந்த அதான் சொல்கிறேனே, இதில் வந்து டெய்லி ரவுண்ட்ஸ் போகிறதுக்கே எனக்கு நேரம் பத்தாத மாதிரி தோணுது. அவ்வளோ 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 அழகு. இதுக்குள்ளே வந்துட்டு என்னால் சேல் பண்ண தோண மாட்டேங்குது எனக்கு. மற்ற ரெயின் லில்லியோ அடினியமோ நான் வந்து சேல் பண்ண வந்து போக மாட்டேன்றேன். அதுதான் எனக்கு இதாக இருக்குது. நான் அந்த பக்கம் ஷார்ட் வெரைட்டிஸ் வச்சுருக்கேன், நான் அதை காமிக்கிறேன் உங்களுக்கு. இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஷார்ட்டாக இருப்பாங்க. பட் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக பிரான்ச்சஸ் விரிஞ்சு விரிஞ்சு அவ்வளோ க்யூட்டாக வரக்கூடியவங்க. இது இந்த ட்ரீ வந்து என்னோட ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம்னு சொல்லுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ட்ரீ இது. குட்டி ஆலமரம் மாட்டம் அவ்வளோ அழகான ஒரு ட்ரீ இதுங்க. பாருங்களேன், அழகாக இருக்கா? எனக்கு ரொம்ப அழகாக இருக்கு. அதே மாதிரி இவங்க இன்னுமே சூப்பர். இங்கே பாருங்கள் கீழே இது பாருங்கள், பிளாக் வேறு லெவலில் இந்த பிளாக்கு இப்படி இவங்கள பாருங்கள், குட்டி குட்டியாக இப்போ தான் முளைச்சி வந்துட்டுருக்காங்க. தமிழ் GARDEN தொடர்ந்து நீங்கள் வீடியோஸ் பார்த்தா தான் தமிழ் கார்டனில் அடுத்தடுத்து அடுத்து என்ன அப்டேட்ஸ் இருக்குங்கிறத நீங்கள் பார்க்க முடியும் தங்கங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து அப்படியே ஒரு பெரிய ஒரு பெரிய அடர்ந்த காட்டில் இருக்க ஒரு ட்ரீ மாதிரி. இந்த வியூ பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அப்படி இருக்காங்க இவங்களை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க பாருங்கள், வேறு லெவல் இவங்களோட இது. பா க்யூட்டி பை, அந்த லுக்கே வேறங்க, அந்த லுக்கே வேறு. பாலி ஹவுஸில் இல்லாமல் கொஞ்சம் நல்லாவே மெச்சூர்டான தங்கங்களை இங்கே வந்து நான் வச்சு விட்ருக்கேன். இவங்களுமே நிறைய பூக்கள் வந்துகிட்டே இருந்தவங்க தான். இப்போ தான் கொஞ்சம் மேப்பிள், இந்த ஏரியா ஃபுல்லாக இருக்கவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேப்பிள் தான். பார்த்தாலே தெரியுதுங்களா, இவங்க எல்லாமே மேப்பிள் தான். மேப்பிள் அதுக்கப்புறம் இந்த நியூ வெரைட்டி இவங்க seed grown Nova Tanzania seed கொடுத்துருக்காங்க. ஹேபிடேட் கிடையாது, ஹேபிடேட் பிளான்ட்லேருந்து சீட் போட்ட பிளான்ட். ஆனால் ஒரிஜினல் ஹேபிடேட்னு சொல்ல முடியாது. சாரி இருங்க ஒரு நிமிஷம். வேர் பாருங்கள் எப்படி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு, வேர் பாருங்கள் எப்படி போயிருக்குன்னு. இங்கேருந்து பாருங்க, லுக் லைக் ஹேபிடேட் பிளான்ட்டோடது அப்படியே வருதா லுக்கு. அவ்வளோ சூப்பராக வந்து இங்கே பிரான்ச்சஸ் பிரித்து மேபி இது வந்து ஜென்ரேஷன் டூன்னு வச்சுக்கலாம். இவங்க இப்போ சீட் தராங்க, பார்ப்போம் எப்படி வராங்கன்னு. ஹேபிடேட் பிளான்ட்டு தண்ணி குடி சாமி. அதுமாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் சீட் க்ரோன் பிளான்ட்டு தான். இந்த சீட் க்ரோன் எத்தனை பிரான்ச்சஸோடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது பாருங்கள் எவ்வளோ பிரான்ச்சஸோடு எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. நார்மலான சீட் க்ரோன்லேயே அழகு கலர்ஸ் வருது. நார்மல் ரெட்டு பிங்க் ஒயிட் வந்தால் கூட அந்த மாதிரி பிரான்ச்சஸை பெருசாக வச்சு இது பண்ணி பூக்கள் நிறைய பூக்கும்போது கிராஃப்டடில் வெரி எக்ஸாட்டிக் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குன்ற வெரைட்டி தாண்டிலும் இது இருக்கும். அது நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன் நான். ஸோ சீட் க்ரோன் தான் சிஸ்டர் நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்ல தேவையில்லை. சீட் க்ரோனில் சிம்பிள் கலர்ஸையும் இந்த மாதிரி வந்து பண்ணலாம். கொஞ்சம் இயர்ஸ் இருக்கும், அவ்வளோதான். ஹாப்பி சண்டே தங்கங்களா, ஹாப்பி கார்டனிங். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது இந்த வீடியோ பண்ணது.